வணக்கம் அவர்களே. இல்லை மழை மழை ஓய்ந்து மழை இல்லை மழை ஓய்ந்து இப்போ சாதாரண நிலைக்கு யாழ்ப்பாணம் திருப்பி கொண்டிருக்கிறது. இவருக்கு ரெண்டு வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதனால் மழை நேரம் மக்களோட மக்களாக நிற்க முடியாது, மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி அர்ஜுனா சொல்லியிருக்கின்றார். கொழும்புலையும் யாழ்ப்பாணத்திலையும் வழக்குகள் நிலப்பதால் மாறி மாறி ஓட வேண்டிய தேவை நிலக்கிற அப்படின்னு சொல்லியும், தூட்டுவோ தூட்டட்டும் என விட்டு போக முடியாத நிலைமை, அதாவது ரெண்டு நிலைமைகளையும் சிக்கியிருக்கிறார்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். இன்றும் நாளையும் திங்கட்கிழமையும் கீழுள்ள அவருடைய முத்திரை பதித்த பிரிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுடைய ஃபார்மசிக்கு வந்தால் முடிந்த அளவு குறைந்த விலைக்கு மருந்து பொருட்களை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதாக சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் வந்து கொடுத்திருக்கின்றார். த உங்களுடைய உதவிக்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவை வந்து பகிரச் சொல்லியும் கேட்டிருக்கின்றார். அதேபோல் இதனை கேவலமாக எழுதி பகிரப்போகும் தற்குறிகளுக்கும் நன்றிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அநேகமாக கீழே வந்து நான் கமெண்ட் செக்ஷனை பார்த்த ஃபுல்லாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அநேகமான மக்கள் வந்து அவரோட பொழுதுபோக்கு தங்கண்ட பொழுதுபோக்குக்கு வந்து அதை ஒரு எடுக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது எல்லா அவன் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, இல்லை அவைக்கிற இருக்கிற தனிப்பட்ட சோகத்துக்கு யாரையாவது திட்டணும் தானே, இல்லை யாரையாவது ஒன்று செய்யணும். அப்போ அதுக்கு தான் வந்து இவர்கள் அர்ச்சுனா வந்து ஒரு பக்கடையாக மாற்றினான். காரணம் நீங்கள் யாரும் அர்ச்சுனா திட்டக்கூடிய நிலைமையெல்லாம் அர்ச்சுனா வந்திருக்கு. அதாவது அவர் அவ்வளவுக்கு பொது வழியிலான் இருக்கார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், தான் யாரும் கேஸ் போடுறோம் இல்லை யாரும் பிரச்சனைக்கு போகிறீங்கன்னு சொல்லி. அப்போ இவன் வந்து பொதுமக்களில் சில பேர் நிற்கணும்னு சொல்லி சொன்னால் ஓகே இது எங்கே எல்லாத்தையுமே முதுகில் ஏற்றி விடலாம் அப்படின்ற மாதிரி அந்த அவதூறுகள் தாண்டி ஒரு பொழுதுபோக்குக்காண்டி கதைக்கிற அளவுக்கு வந்து நிறைய பேர் அதுக்குள்ளே வந்திருக்கணும். அது இதே தான் உண்மையில் வேலை. காரணம் வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதே போல் அவருக்கு எக்கச்சக்கமான வழக்கு இருக்குது. இவைக்கு அந்த இவை இவையெல்லாம் இதில் திட்டுறவைக்கெல்லாம் ஒரு வழக்கு கூட பார்த்துருக்க மாட்டோம், போலீஸ் ஸ்டேஷனோ சிறைக்கெல்லாம் போயிருக்க மாட்டோம். இல்லது இவ்வளவு எதிரிகள் இருந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி அடிக்கிற மாதிரியான விடயத்தையோ இல்லை அந்த மன அழுத்தத்தை தாங்குகிற இதெல்லாமே இருக்காது. இவையெல்லாம் எங்கேயும் எப்போ இதெல்லாம் தாங்கி ஓடி இருப்பினவை எல்லாம் இந்த இந்த மாதிரி இதுகள். அப்போ ஒரு தடவை நிலைமை அரைஞ்சு அவர் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறார், எவ்வளோ தூரம் ஓடி ஓடிக்கொண்டிருக்கார், அவருடைய நிலைமை என்னன்றது தெரியாமலேயே வந்து இவர்கள் வந்து வாய்க்கு வந்தபடி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. எக்கச்சக்கமான தற்குறித்தனமான கமெண்ட்கள்லாம் போட்டு கொண்டிருக்கணும். இவன் இந்த பக்குவம் வந்து இவ்வளவு தானா, இல்லை இவ தெரிஞ்சு கொண்டே தான் வந்து இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி எடுத்து செய்து கொண்டிருக்கணும், இல்லை தங்கண்ட வாழ்க்கையில் இருக்கிற கசப்பான சம்பவங்களை மறைக்கிறதுக்காண்டி இவரை ஒரு ஊறுகாய் மாதிரி இவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்றது தெரியலை. ஆனால் உண்மையில் மக்களை தான் வந்து நூறு வீதமே பிள்ளை என்று சொல்லிக்கலாம். அதாவது மக்கள் இருக்கிற குறிப்பிட்ட ஆட்களில் தான் இது நூறு வீதம் பிள்ளை என்றே சொல்லிக்கொள்ளலாம். காரணம் ஒருத்தர் வந்து வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அங்கே நிறைய பேருக்கு உதவி தேவைப்படுது. ஒருத்தர் வந்து உதவி செய்கிறதுக்குன்ற ஒரு விஷயத்தை முயற்சி கேட்க நீங்கள் அதை தடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரே விஷயம் தான், நீங்கள் அதோட பெருசாக செய்ய போகிறீங்கன்னு தான் நீங்கள் அதை தடுக்கணும். இல்லை அதை விட நீங்கள் அது போல் அதை விட நீங்கள் உங்களை பெருசாக செய்யல மட்டும் தான் தடுக்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே தடுக்கிறார்கள் எல்லாம் யாருன்னு சொல்லி சொன்னால், இல்லை அவதூறு பரப்புறார்கள் யாருன்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே செய்யாதாக்கள். அவன் ஒன்றுமே செய்ய மாட்டோம், ஆனால் செய்கிறவனையும் வந்து விட மாட்டான்னு சொல்லினா யோசிச்சு பாருங்க. அந்த எங்கண்ட மக்கள்ன்ற அந்த பக்குவமோ இல்லை எங்கண்ட மக்களோட நோக்கத்தை யோசிச்சு பாருங்க. அப்படின்னு சொன்னால் இவங்க அர்ஜுனா வச்சு ஒரு ஃபன் பண்ணுறது ஒரு பெருசு மாதிரி தெரியுது. ஆனால் அங்கே கஷ்டப்பட மக்களுக்கு உதவுறது ஒரு புள்ள மாதிரியோ இல்லை அதை கூட அதை செய்ய விடாமல் தடுத்து போட்டு கூட தாங்க ஃபன் பண்ணால் காணும் அப்படின்னு நிற்கணும்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்கள். அந்த கொடூரமான மனம் அப்படி இருக்கு, அவைக்கு வேலை செய்து பாருங்கள். எல்லாமே அது அந்த நிலைமையை கூட அந் அந்த நிலைமையை பெருசாக எடுக்காத, அதை மக்களுக்கு உதவ வேண்டிய தேவையை பெருசாக எடுக்காமல் இதை செய்து கொண்டிருக்கணும். காரணம், இவ மக்களுக்காண்டி வெள்ளத்தில் நிற்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ இவ அவதூறுகளை போக வேண்டிய நோக்கமே இல்லை. என்ன சொல்லி இவ வேலை செஞ்சு கொண்டிருக்கிற மக்களுக்காண்டி இவ அவைய வேலையை பார்த்துட்டு போகலாம். சரியா? அர்ஜுனா மேலே அர்ஜுனா மேலே அவதூறுகளை போன எந்த தேவையுமே வராது. என்ன உதவி செய்கிற யாருக்குமே அது வராது, உண்மையாக உதவி செய்கிற யாருக்கும். அப்போ இவ உதவியும் செய்யாமல் இருந்து கொண்டு அர்ஜுனா மீது அவதூறம் கிளப்பினோன்னு சொன்னால் யோசிப்பாங்க, இவையால் யாருக்கு என்ன தேவை? ஒன்றுமே இல்லை. அப்போ இவை இவையும் செய்யணும் இல்லை, செய்கிறார்களையும் குழப்புறாங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சமூகத்தில் இவையில வச்சிருக்கிறதால எப்படி எங்களோட சமூகம் வந்து முன்னேற போகுது? இது இப்போ மட்டும் இல்லை, எந்த காலத்துலையுமே இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையிலும் நீங்கள் கவனிச்சு பாருங்கள், இதே பேட்டர்ன் ஒன்று இருக்கும். சரியா? என்ன முந்தி கொஞ்சம் அடி சூட்டுக்கு பயத்தில் கொடி பிடிப்பாங்க, இல்லை ஏதாச்சும் ஒன்று சொல்லி சமாளிச்சிருவாங்க, இல்லை சத்தம் போடாமல் இருப்பாங்க, எதுக்கும் போகாத மாதிரி. ஆனால் இதே தான் கும்பல், எப்போவுமே அந்த கும்பல் தான், அந்த கும்பல் இருந்து ஒன்றான் இருக்குது. அந்த கும்பலால் தான் வந்து சமூகம் வந்து உருப்படுறதுக்கு காரணமே இல்லை. காரணம் அது ஒரு வெறும் என்னத்துக்கு ஏன் எதுக்கு அவங்களால தங்களுக்கே முன்னேற்றம் இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் தங்களையும் கெடுத்து அழித்து சுற்றி இருக்கிற சமூகத்தையும் அழிக்கிறதான் வந்து அவன் முக்க முக்கியமான ஒரு வேலை. இதுதான் வந்து விஷயம். சரியா? நீங்கள் அதில் வடிவம் வந்து பார்க்க சில பேர் மட்டும் டாக்டருக்கு ஆதரவை வந்து பதிவில் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இவைக்கும் வந்து திட்டி உள்ள சொல் கைவியில் பார்த்து தான் நீங்கள் யாரும் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அதே போல் இந்த மலை மலையன்ற லீட்டரம் அது மலை அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அதில் பெண்களும் அடக்கம். யோசிச்சு பாருங்கள், ஒரு தடவை ஒரு கருத்தை சொல்ல வாரார், அது ஒரு எழுத்துப்பிள்ளை இருக்குது. இங்கே எழுத்துப்பிள்ளை என்றெல்லாம் பிரச்சனை இல்லை, விளங்குதா? இப்போ சொல்ல வர கருத்து உங்களுக்கு விளங்கி நினச்சுன்னா என்ன செய்யணும்? நீங்கள் அந்த கருத்தை விளங்குறது தானே, அந்த கருத்தை உள்ளெடுத்து அதை விளங்குறது தானே நீங்கள் வந்து முயற்சிக்கணும். அதை விட்டுட்டு அது மலை இல்லை மலை அப்படின்னு சொல்லி காட்டுறீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எங்களுக்கு மேலே விளங்கல என்ன? அவருக்கு இப்போ தமிழ் தெரியலை, நீங்கள் தமிழ் படிப்பிக்கணும்னு சொல்ல வாரீங்களா, அல்லது திருத்தணும்னு சொல்ல வாரீங்களா, இல்லை நீங்கள் உங்களுக்கு தமிழ் கூட அவரை விட தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல வாரீங்களா? விட உங்களுக்கு அந்த அடிப்படை பிரச்சனையும் மேலே விளங்குறது இல்லை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோம் விளங்கிட்டேன்னு சொன்னால் அமைதியாக போக முடியாது. இல்லை விளங்கலையோ அந்த விளக்கத்தை தாங்க, அது என்ன சொல்ல வந்தாரோ அதுன்ற உண்மையான கருத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்கணும். அதை விட்டு அங்கே சுழி போடையில் இந்த இது புல இங்கிலீஷில் எழுத்து புல இல்லை மலைக்கு மலையண்டு போட்டுட்டீங்கன்னு அந்த அதுகளுக்குள்ள போயிட்டு முட்டையில் அந்த இதுன்னு சொல்லலாம், அதை பிடுங்குறோண்டுவாங்க. அந்த மாதிரி வேலையால் வந்து உண்மையில யாருக்கு லாபம் இல்லை எங்களுக்கு கேட்குறேன். இவங்கள தமிழுக்கு தொண்டாற்றுறாங்களா இல்லை என்ன சொன்னால் என்ன நடக்கிற விஷயத்தை கேட்டுட்டு போகணும். ஒரு விஷயம் செய்ய போகிறோம் சொல்லியாச்சு, அது போகிறோம். மொழி என்ற என்னது கண்டுபிடிக்கப்பட்ட தொடர்பாளர் தொடர்பாளர் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தொடர்பாளர் என்ன, அவர் என்ன நிற்கிறாரோ அது உங்களுக்கு விளங்குறது சொன்னால் சரி, அது விளங்கிட்டேன்னா அதை அதை நீங்கள் அப்படியே போக வேண்டியது. எனக்கு எங்களுக்கு இல்லை இது இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல வரும். அந்த இது இவைக்கு இவைக்கு தமிழ்லேயே ஆர்வம் இல்லை, மலையிலையும் ஆர்வம் இல்லை, மலையிலையும் ஆர்வம் இல்லை. இவைக்கு பிரச்சனை என்ன சொல்லி காட்டணும், குத்தி காட்டணும்னு சொன்னால் இப்போ சில பேருக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் அது ஏற்க இல்லை. அது இப்போ சொல்ல வர கருத்து ஏற்க இல்லைன்னு சொன்னால் அதுக்குள்ள ஒரு நல்ல புள்ளியை பதிவு கண்டுபிடிக்கணும். இப்போ டக்குன்னு புள்ளியை தேடுறது தேடணும். ஓகே, மெல்ல மலைக்கு மலை என்றலி இருக்கார் என்ன இங்கே மலைக்கு மலை என்றலிருக்கான்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இப்போ யோசிப்பாங்க, இவ்வளோ எவ்வளோ நேரம் அந்த கண்டனை வாய்ச்சி இவருக்கு ஏதாவது லாபம் இருக்கா இல்லையேன், சொல்ல வந்த விஷயத்தை இவர் எடுக்கல வாய்ச்சி சரியா. அதே போல் அர்ஜுனா கதால லாபம் இருக்கா இல்லையேன், ஒருத்தனை இதை இந்த ஒரு விஷயத்தை கன்வே பண்ணி ஒருத்தனை வந்து மாற்றி ஒருத்தனை வேலை செய்ய வைக்கலாமன்ற ஒரு கண்டென்ட் எழுதினா அதை அவன் எடுக்க அப்புறம்னு சொன்னோம் இல்லை அவருக்கு முதல் நட்டம் என்ன, ஒரு ஆள் நட்டம், இவைக்கும் நட்டம், ரெண்டு பேருக்கும் நட்டப்படுற அளவுக்கு தான் ரெண்டு பேர் இவர் செய்ய அது யாருக்கு இதில் லா நட்டம் வேண்டா. அர்ஜுனா சரியாக தான் செஞ்சிருக்கார் சரியா, விளங்குற மாதிரி தான் இருக்கிறார், அங்கே தமிழில் விளங்குற மாதிரி தான் இருக்கார். அப்போ இதை விஷயத்தை குழப்புறாள் யாருன்னா இந்த ப இந்த பக்கத்தால் தான் குழப்புறாரு. ஏன் இதுதான் பிரச்சனை விளங்குது. இது எங்களுக்கு நிறைய இடங்களில் இந்த அனுபவங்கள் வந்து பார்த்து பார்த்து சலிச்சே போயிட்டுது. பிடிக்கல என்ன சார் அமைதியாக இருங்க, எவ்வளோ எவ்வளோ பேர் இந்த பதிவை பார்க்க போகிறாங்க, பேசாம இருக்காங்களே, பிடிக்கல பேசாம இருக்க போகிறாங்க, அல்லது செய்கிறவனும் பேசாம இருக்க போகிறான் சரியா. குழப்புறவன் தான் அதுக்குள்ள வந்து கமெண்ட் பண்ணி ஏதாச்சும் அதுக்கு அடுத்த வார்த்தை கேட்சி கொண்டிருப்பான். அந்த கமாண்ட் பண்ணால் கமாண்டுக்கு எதிர்பார்த்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன உண்மை, அதன் அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கமாண்டுக்கு முழுமையாக கட்டுப்படுறோம், வேலை நடக்கிறோம், வேலை அதை வேலையாக செஞ்சு காட்டுறோம் அப்படின்ற வந்து உண்மையான அர்த்தம். இங்கே அதாவது இல்லை பிள்ளை கண்டுபிடிக்கிறதுல வந்து நேரத்தை வந்து உணாகி கொண்டிருக்கணும். அதால் இவங்களுக்கு லாபம் இல்லை, அவங்க கொண்டு போய் வாழ்க்கையை போய் பார்க்கலாமே. அர்ச்சுனா கூட சொல்கிறாள் லாபம் இருப்பதா இல்லையா? எங்களுக்கு எங்களோட மக்கள் ஒரு பகுதியை வந்து ஏன் இருக்கிறார்கள் அப்படின்றதே வந்து தெரியலை. அது என்னன்றும் அது என்னத்துக்காண்டி என்ன நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கணும், என்ன நோக்கத்துக்காண்டி மூச்சு இழுத்து கொண்டிருக்கணும்ன்றே மேலே விளங்குறையில். அதீதமான காசு, வெளிநாட்டு காசு, அதீதமான ஃபோன் பாவனை, அதீதமான சந்தேகங்கள், அதீதமான சாப்பாடுகள் தான் வந்து கூடிய பிரச்சனை இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். அதுக்கு வந்து இயற்கை தான் வந்து ஏதாவது ஒரு இதை காரணம் என்ன சொன்னால் இனி நாடுகளால் யாராலுமே திருத்தி இல்லை, அது வேலை தமிழரால் திருத்தி இல்லாமல் போயிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னம். அப்புறம் சிங்களாக்கள் அர இலங்கை அரசாங்கத்தாலும் திருத்தி இல்லாமல் போயிட்டுது. கனடா, பிரான்ஸ், சுவிஸ் எந்த ஒரு நாட்டு அரசாங்க அரசாங்கத்தாலும் உங்களை திருத்தி இல்லாமல் திருந்தி இல்லாத நிலைமையெல்லாம் இருக்கிறாங்க சரியா. அப்போ இனி யாருன்னு சொன்னால் இயற்கை தான் வந்து உங்களை உண்மையாக திருத்தணும். சூறாவளி கூட உங்களை பார்த்து பயந்து எங்கேயோ கண்காணாமல் இப்போ அங்கே அங்கே அந்த பக்கம் அங்கேயோ ஓடிட்டுது. அப்படி தான் நிலைமை இருக்குது. பார்க்கலாம், இது ஏதாவது ஒரு முடிவு வந்து யார் இவங்களுக்கு இவங்களுக்கு முடிவு கட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி. நன்றி.